அதே பேட்டர்ன்ல நம்ம போயிட்டு இருந்துட்டு காரியம் இல்ல. அது இப்ப 15 வருஷமா இங்க ட்ரிவாண்ட்ரத்துல என்ன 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 மாதிரி ஆட்சி நடந்துட்டு இருந்ததுன்னு தெரியும். அதுல இருந்து இப்போ வரக்கூடிய ஒரு புதிய ஆட்சி வந்தா இன்னும் நல்லா இருக்கும். அப்பதானே நமக்கு ஒரு மாற்றங்களை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வந்தாதானே நமக்கு தெரியும் அதெல்லாம் என்ன ஏதுங்கிறது. சோ இது புதுசா இந்த 15 வருஷமா இருக்கிறத தவிர வேற ஒரு நல்ல ஒரு ஆட்சி வரும் அப்படின்ற ஒரு நல்ல என்ன சொல்றது மனசுல உரப்பு நல்லா இருக்கு.
அதாவது மாற்றம்ங்கிறத நீங்க சென்ட்ரல்ல எதிர்பார்க்கறீங்க.
காங்கிரஸ் அப்புறம் வந்து இடதுசாரிகள் இந்த ரெண்டு லெஃப்ட் பார்ட்டிஸ் ரெண்டு பேர்த்தையும் தாண்டி பிஜேபிக்காக சப்போர்ட்
இங்க தாமரை விரியணும் தான் ஆசை.
சரி, இல்ல மாற்றம்னு சொல்றீங்க.
தாமரை விரியணும் அப்படிங்கிறது தான்.
தொடர்ந்து 10 வருஷமா வந்து மத்தியில பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது, இங்க கேரளாவுல வந்து எல்டிஎஃப் இருக்குது. நீங்க மாற்றம்ங்கிறத மத்தியில
கேரளாவில தான் பிஜேபி வரவே இல்லையே, அது இதுவா இருக்கு. ஸோ எங்களுக்கு அது இங்க இருக்கிற அந்த எல்டிஎஃப் அந்த யூடிஎஃப்ல இருந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்கு. இவங்க தானே மாறி மாறி இருக்காங்க, இதுல இருந்து ஒரு மாற்றம் வந்தா தானே என்னன்றது நமக்கும் தெரியும். சோ வரணும்.
இருந்தாலும் கூட கேரளா த்ரூ கேரளா ஸ்டேட்ல வந்து அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ண கண்டினியூஸ்ல வந்து தமிழ்நாடு அல்லது சவுத் ஸ்டேட் ஃபுல்லாமே வந்து பிஜேபி ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா
10 தடவை கீழே விழுந்தா 11வது தடவை எழுந்திருக்க மாட்டாங்களா? அதுதானே அது வரும் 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 வரும்.
இந்த திருப்ப அந்த மாற்றம் வரும். ஸோ பார்லிமெண்ட்ல ஓகே, இந்த அசம்பிளி எலெக்ஷன்
தெரியல, அது வரணும். எல்லாம் நாம வந்து நம்புறோம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
உங்களுடைய எதிர்பார்ப்பு கேரளாவுல இந்த வாட்டி தாமரை விரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எங்க விரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு? நீங்க என்ன
நிறையவே இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி திருச்சூர், ட்ரிவாண்ட்ரம் எல்லாம் கண்டிப்பா கண்டிப்பா தாமரை ஜெயிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, நிறையவே சான்சஸ் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பேசுறச்சு ஆளுங்களோட பேசும்போது தெரியுறது. அது பார்க்கலாம். இருந்தாலும் எல்லாமே மக்கள் கையில தான் இருக்கு.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இதை பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.
ஆண்டவனே, பச்சிராசன் வந்துட்டார்ல, வேலை நடக்கும் வரார்லா. சிவா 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 போற்றி. என்னடா கருடன் இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துட்டார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். பச்சிராசனுக்கு சிவாய நம. சிவ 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 சிவ. 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம். அவ்வேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எங்காலம். கருடன் வந்துட்டு போயிட்டார். சிவ சிவ.